بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் எந்த ஒரு நல்ல ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் நேர காலத்துடன் அதிகாலையிலே செய்வதற்கு பழக வேண்டும். ஏனென்றால் ரெண்டு நபிமொழிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக சொல்லுகின்றன. ஒன்றுதான், நபி அவர்கள் சொன்னார்கள், மன் சல்ல சுபஹ வஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யார் சுபஹுடைய தொழுகையை தொழுதாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். ஆகவே சுபஹுடைய தொழுகையை யாரும் தொழுதிருந்தால் அவர்களை பகைத்து கொள்வதில் மிக எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களுக்கு அநியாயம் செய்வது, அவர்களை தண்டிப்பது, இவ்வாறு பல விடயங்களில் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சுபஹ் தொழுகை தொழுதவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறார்கள். எனவே அவர்களை அல்லாஹு தஆலா கெடுதியிலிருந்து பாதுகாப்பான். இந்த நபிமொழி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது. எத்தனை பேர் சுபஹுடைய தொழுகை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் பொறுப்பில் இல்லை என்பதுதான் அர்த்தமாகும். அவர்களுக்கு சோதனைகள், ஆபத்துகள், தீங்குகள் வரும் பொழுது அவர்களை அல்லாஹு தாலா பாதுகாக்க மாட்டான் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். இன்னொரு நபிமொழி அபூதாவுத் என்ற கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. அதாவது அது பிரார்த்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புக்கூரிஹா. அல்லாஹ்வே, எனது சமுதாயம் அவர்கள் நேர காலத்துடன் செயற்படுவதிலே அவர்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக, பாக்கியத்தை செய்வாயாக, வளர்ச்சியை உண்டு பண்ணுவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். பிரார்த்தித்தது யார், யாருக்கு பிரார்த்தித்தார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால், பிரார்த்தித்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய பிரார்த்தனை, அவர்களுடைய துவா கபூலாகும். யாருக்காக பிரார்த்தித்தார்கள்? தனது சமுதாயத்திலே நேர காலத்துடன் வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு. நபி அவர்கள் ஒரு படையை அனுப்பினாலும் நேர காலத்துடன் அனுப்புவார்கள். சஹாபாக்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். தொழில்களுக்கு நேர காலத்துடன் வெளியேறி செல்வார்கள். அது நபி அவர்களுடைய வழிகாட்டு. என்று கவலையான செய்தி என்னவென்று சொன்னால், தாமதித்து தூங்குகிறார்கள், தாமதித்து பாக்கியமுள்ள பரக்கத்தான நேரத்தை தவறி விடுகிறார்கள்.
அவ்வாறு தவற விட்டுவிட்டு லுஹாவுடைய நேரம், அந்த பரக்கத்துக்குரிய நேரம் சென்றதன் பிற்பாடு தாமதித்து எழுந்து அவர்களுடைய தொழில் துறவுகளை செய்கிறார்கள். அது தோட்டத்துக்கு செல்வதாக இருந்தால் என்ன, வியாபாரத்துக்கு செல்வதாக இருந்தால் என்ன, ஏனைய கூலி வேலை உட்பட எந்த ஒரு தொழில் துறவுக்கும் எந்த ஒரு விடயத்துக்கு செல்வதாக இருந்தாலும் நேர காலத்துடன் அதனை செய்யும் பொழுது அதிலே பரக்கத்து இருக்கிறது. நேர காலம் என்றால் எப்படி? அது சுபுடைய தொழுகையுடைய நேரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. எனவே சுபுஹ் தொழுகையின் பிற்பாடு நாங்கள் எங்களுடைய அந்த எந்த ஒரு நல்ல ஒரு விடயத்தையும் நாங்கள் செய்யும் பொழுது அதிலே பரக்கத்து இருக்கிறது. நீங்கள் பறவைகளை பாருங்கள், நேர காலத்துடன் எழுந்து எந்த ஒரு பறவையும் மறுநாளைக்குரிய உணவு அவைகளுடைய பாதுகாப்பில் இல்லை, சேமிப்பில் இல்லை. அவைகள் புதிதாகவே உணவுகளை தேடுகின்றன. அதிகாலையில் எழுந்து முயற்சி செய்து பறந்து சென்று அவைகள் அவற்றுக்குரிய உணவுகளை தேடுவது மாத்திரமல்ல, அவைகளுடைய குஞ்சுகளுக்குரிய உணவையும் எடுத்துக்கொண்டு வருகின்றன. ஆகவேதான் மாலை நேரத்திலே நேர காலத்துடன் அந்த பறவைகள் சூரியன் அஸ்தமிப்பதுடன் தங்கக்கூடிய இடங்களுக்கு வந்து சேர்ந்து விடுகின்றன. சில பறவைகள் சூரியன் அஸ்தமித்ததன் பிற்பாடு வந்தாலும் கூட தாமதிக்காமல் அவசரமாக வந்து சேர்ந்து விடுகின்றன. எனவே மனிதர்கள் இவைகளிலிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது அவர்களுடைய வாழ்விலே பரக்கத்தையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான். இவற்றுக்கு மாறு செய்யும் பொழுது அந்த பரக்கத் தொழில்களிலே வளர்ச்சி இல்லாமல் போய்விடுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.